அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உங்களை அவமானப்படுத்தியவர்கள் முன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து காட்டும் நேரமாக புக்தியும் சக்தியும் ஒன்றிணையும் அற்புதமான வேளையாக இந்த தருணம் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. எனவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் இனிமேல் தான் தொட்டகாரியம் அனைத்தும் தூள் பறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது வித்யாகாரகரான புதனும் மங்களக்காரகரான செவ்வாயும் மிகவும் வலுவாக ஒன்றிணையும் இந்த தருணம் என்பது அற்புதமான மாற்றத்தை அதிரடியாக ஏற்படுத்தி கொடுக்கும் சிறப்பான தருணமாக நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. ஏனென்றால் விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியாக இருப்பவர் தான் செவ்வாய். அவர் அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய வகையில் ஆற்றல், வீரத்தை, சக்தியை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. வீரத்தின் ஊற்றாகவும் ஞானத்தின் துவக்கமாகவும் இருக்கக்கூடிய இரு கிரகநிலைகளும் ஒன்றிணைவது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல பணிகளை முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் மாற்றி கொடுக்க போகிறாருங்க. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் தொட்டகாரியம் அனைத்தும் தூள் பறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே கைகூட போகிறது. ஏனென்றால் மங்களகாரகரான செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகையான மங்களகரமான காரியங்களை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தில் மிகவும் வலுவாக வலம் வந்து கொண்டிருக்கிறாருங்க. மனநிறைவும் மகிழ்ச்சியும் காணக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அலைச்சல் அதிகரித்தாலும் ஆதாயத்தையும் காரிய நிறைவையும் வெற்றியையும் நிறைவாக அள்ளி கொடுக்கிறார். எனவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தில் லாபாதிபதியாக இருக்கக்கூடிய புதன், அதே சமயம் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் இணைகிறாருங்க. அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் விரயத்திற்குள் மறைவது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுவதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான செவ்வாயுடன் இணைவது புக்தியும் சக்தியும் ஒன்றிணையும் அற்புதமான நேரமாக அமைவதால் உறுதியாகவே உங்களை அவமானப்படுத்தியவர் முன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து காட்டக்கூடிய வகையில் இனி எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் தூள் பறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அடுத்தடுத்து நிறைவாக சந்திக்கக்கூடிய அற்புதமான வேலையாக இந்த தருணம் உறுதியாகவே அமைகிறது. எனவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான சிக்கல் சிரமம் என்று இருக்கக்கூடிய அனைத்து காரியங்களும் தவிடுபடியாகுவதோடு முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக உறுதியாகவே இந்த வேளை நிச்சயமாக அமைகிறது. புத்தியும் சக்தியும் ஒன்றிணையக்கூடிய இந்த தருணம் என்பது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இரட்டிப்பு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும் சிறப்பான தருணமாகவும் உறுதியாக பார்க்கப்படுகிறது. மேலும் இதை வலுப்படுத்தக்கூடிய வகையில் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான செவ்வாயின் மீதும் வித்யாகரகரான புதனின் மீதும் குருவின் சுப பார்வை பதிகிறது. குருவின் சுப பார்வை பதியக்கூடிய இந்த வேளை என்பது விருச்சக ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே பல யோகங்களை ஏற்படுத்தி கொடுக்கின்றன. குறிப்பாக குரு மங்கள யோகம் என்பது நிறைவாக கிடைப்பதால் விருச்சக ராசிக்காரர்கள் நினைப்பதை காட்டிலும் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் எளிதில் வெற்றிகரமாக மாற்றுவதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை தடைதாமதம் சிக்கல் சிரமமின்றி செய்து முடிப்பதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக காணக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்தடுத்து நிறைவாக உங்களை தேடி வருகிறது. தொட்ட காரியம் அனைத்தும் உறுதியாகவே தூள் பறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் குரு மங்கள யோகத்தின் காரணமாக பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகள் எளிதில் கைகூடும். நினைப்பதை காட்டிலும் மங்களகரமான நிகழ்வுகள் மகிழ்ச்சியை அள்ளி கொடுப்பதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எளிதில் கைகூடும் என்பதை உறுதி செய்து கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது விருச்சக ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக விரயத்தில் அஷ்டமாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் செவ்வாயுடன் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் மிக அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் செவ்வாயின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய யோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்தை பார்க்கிறாருங்க. எனவே அமோகமான வளர்ச்சி உறுதியாகவே விரயத்தில் இருக்கக்கூடிய இந்த வேளையில் பார்ப்பதால் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. வீண் விரய செலவுகள், காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவை விலகுவதோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அபரிவிதமாக தடையின்றி உங்களை தேடி வருகிறது. நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விரயஸ்தானத்தில் புதனும் செவ்வாயும் இணைந்திருப்பதால் அலைச்சல் சிரமம் அதிகரிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. ஆனால் அதே வேளையில் விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அஷ்டமாதிபதியான புதன் விரயத்தில் மறையக்கூடிய வேளையில் ராசியின் அதிபதியான செவ்வாயுடன் இணைந்திருப்பதால் ரெட்டிப்பு நன்மை உண்டு. உறுதியாகவே தனலாபம் அதிகரிக்கக்கூடிய வகையில் எடுத்த காரியம் அனைத்தும் வெற்றிகரமாக அமையும். இந்த தருணத்தில் நாலாபுரத்திலிருந்தும் நல்ல தகவல் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. பணிச்சுமை, அலைச்சல் போன்றவை அதிகரித்தாலும் கூட புத்திசாலித்தனமும் சக்தியும் ஒன்றிணையக்கூடிய இந்த வேளையில் மிக அற்புதமான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும். வித்யாகாரகரான புதன் கொடுக்கக்கூடிய ஞானம் என்பது மிக பெரிய அளவில் இடியாப்ப சிக்கலை போல் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கூட நெளிவு சுழிவுடன் நேர்த்தியாக கையாண்டு இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை களைவதோடு மட்டுமல்லாது செவ்வாய் கொடுக்கக்கூடிய சக்தியை பயன்படுத்துவதால் அதிரடியாகவும் தடாலடியாகவும் விரைவாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்கிறது. எனவேதான் உங்களை அவமானப்படுத்தியவர்கள் முன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து காட்டக்கூடிய சிறப்பான நேரமாக அமைவதோடு மட்டுமல்லாது தொட்ட காரியம் அனைத்தும் தூள் பறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அபரிவிதமாக இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி கிடைக்கும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் மிகப்பெரிய அளவிலான நுட்பங்களையும் நுணுக்கங்களையும் செயல்படுத்துவதோடு இந்த தருணத்தில் வளர்ச்சிக்கான வகையில் பல நல்ல புதிய ஒப்பந்தங்களும் வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. குறிப்பாக நீண்ட நாள் ஆசை நிறைவேறுகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியாக மகிழ்ச்சிகரமான பல நல்ல ஒப்பந்தங்களும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் இதில் இருக்கக்கூடிய தடை தாமதங்களை முழுமையாக கலைந்து வெற்றியும் முன்னேற்றமும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் உறுதியாகவே ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல காரியங்கள் சிறப்பாக அமைவதோடு கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன், சுக்கிரன், சூரியன் போன்ற கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருவதால் இந்த தருணத்தில் கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் தொட்ட காரியம் அனைத்தும் தூள் பறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே அபரிவிதமாக கிடைப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக நுட்பமாக நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது நீண்ட நாள் முயற்சி செய்தும் வெற்றியடையாத பல காரியங்கள் வெற்றி கிடைக்கும். மாணவ மாணவியரின் கல்வியில் வியக்கத்தக்க வகையில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் உண்டு. மாணவர்கள் பங்கு பெறக்கூடிய போட்டிகளில் இந்த தருணத்தில் வெற்றி பெறுவதோடு பரிசுகளை பெறக்கூடிய நல்ல தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. மங்கள ஓசை நிறைவாக கேட்கும். பெண்மணிகள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய காரியங்கள் கைகூடும். மிக சிறப்பான வளர்ச்சி அடுத்தடுத்து பாதையை உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் அமைகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். புதிய தொழில்நுட்பங்களை செயல்படுத்துவதற்கான சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே இந்த வேளையில் நிச்சயமாக இந்த தருணத்தில் மிக நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள விருச்சிக ராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி தடையில்லாமல் நிச்சயமாக வரும்.